எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று பிப்ரவரி 17, 2024, மாசி மாதம் 5ஆம் நாள், கிழமை சனிக்கிழமை, திருநள்ளாறு சனிப்பெருமான். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, இரவு 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. எமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. திதி நவமி, பிறை வளர்பிறை. இன்று முகூர்த்த நாள் இல்லை. இன்று கிழங்கு வகைகள் பயிரிட நல்ல நாள். ராசி பலன்: மேஷம் பக்தி, ரிஷபம் பெருமை, மிதுனம் சுகம், கடகம் மேன்மை, சிம்மம் தோல்வி, கன்னி மறதி, துலாம் தேர்வு, விருச்சிகம் வரவு, தனுசு சுகம், மகரம் எதிர்ப்பு, கும்பம் தேர்ச்சி, மீனம் அனுகூலம். மருத்துவ குறிப்பு: தேங்காய் பால் அடிக்கடி சாப்பிட்டு வர ஆண்மை பெருகும், தாது விருத்தியாகும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: நன்மையும் தீமையும் நம் அடிமைகள், நாம் அதற்கு அடிமைகளல்ல.